வாழ்வோம், வாழ வைப்போம். SitharkalArulKudil அறக்கட்டளை குரு MaAppan அவர்கள் அருளால் அவரது சீடராகிய கா.வீ. லட்சுமணராசு எனும் நான் அவரிடம் கற்ற கலை UyirppuThiyanaYoga. உடம்பையும் உடம்பால் நடத்துகிற மூச்சையும் ஒரு நாளைக்கு ஒரு 1/4 மணி நேரம் முறையாக வாத பித்த கபத்தன்மையில் இயக்கினா, மற்றதெல்லாம் முறையோடு சேர்த்துனா உள்ள காலம் வரை உடம்புக்கு உபதிரம் இல்லை, மனதிக்கு உழப்பல் இல்லை, செய்கிற காரியத்துக்கு குறைவில்லை, நல்லா நடக்கும். சார், இன்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். சிரசில் முதல் பொறியில கண் ஒரு பெரிய பக்குவம் அடைஞ்சது. நோய் நாடி நோய் முதல் நாடின்னு திருவள்ளுவர் இடத்துல சொல்கிறார். அப்போது கண்ணுனுடைய பார்வை குறையிறதுக்கு ஈர்ப்பு சக்தி கம்மியாக இருக்க காரணம், நீர் கோத்துக்கிட்டால் மச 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 மசான்னு தெரியும். எடுத்து வச்சு பார்த்தா கச கச கசான்னு தெரியும். அதே மாதிரி ஜூடு ஏறினாலும் என்ன ஆகும்னா கண் எரிச்சல் வரும். கண்ணுக்கு மட்டும் 96 விதமான வியாதி இருக்கு, 4000 நரம்புகள் இருக்கு. ரெண்டு கண்ணுன்னு சேர்ந்து 4000 சித்தர்கள் நாடி சாஸ்திரத்தில் நம்ம படிச்சிருக்கிறோம், குரு சொல்லி கொடுத்த பாடத்திலும் இருக்கு. அப்போது இந்த கண்ணுனுடைய பார்வை ஈர்ப்பு சக்திக்கு முதல்ல கண்ணில் 3 பங்கு இருக்கு. வெள்ளையாக ஒன்று இருக்கும். இன்றைக்கி யாருக்குமே வெள்ளையாக இல்லை, எல்லாம் சிகப்பாக. காரணம் காந்தாளம், ஒரு பித்தகாரம். ரெண்டாவது கொஞ்சம் அதை விட அளவான வட்டத்தில் ஒன்று இருக்கும். பார்த்தீங்களா? அது பல பேருக்கு நீல கலரில் இருக்கும், பல பேருக்கு கருப்பு கலரில் இருக்கும். அந்த கருப்பில் டிம்மடிச்சமாக இருக்கும். கடைசியில் கருமணின்னு சொல்றது பார்த்தோன்னா இத்தனை பொட்டு வச்சமாக இருக்கும். அதுதான் நம்ம சக்தியினுடைய பார்வையை எல்லாத்தையும் இழுத்து கண்ணு தெரியுது செய்கிறது. அப்போ அதில் குறைபாடு ஏற்பட்டால் தான் ஆரம்பமாகும் கண்ணாடி போடுற வேலை. அது சரியாக வச்சுக்கணும்னா முதல்ல காலை நேரத்தில் எண்ணெய் பதார்த்தங்கள் உணவுகள் சாப்பிடக்கூடாது. அது எந்த வகை எண்ணெய் இருந்தாலும் எண்ணெய் பதார்த்தங்கள் உணவுகள் சாப்பிடக்கூடாது. புளித்தன்மை கொண்ட புளிப்பு, தலை பித்த நேரம் தான் புளியை தலை புளி சேர்த்தாலும் பித்த நேரம் கிருகிருப்பு கூட வந்துடும். புளிப்புத்தன்மை உள்ளதும் சேர்த்தக்கூடாது. காரத்தில் மிளகாய் வகையான காரத்தையும் சேர்த்தாமல் இருந்தாலே அந்த கண்ணுனுடைய அந்த கருமணியுடைய சக்தி குறையாது, சரியாக பிடிச்சி வச்சோம். அப்போ நாம் என்ன காலையில் சாப்பிடணும்? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், காய்ச்சாத தண்ணி பெரிய மருந்து. அந்த தண்ணியை நாம் ஒரு 15 வாய் 2 டம்ளர் சொல்லியிருக்கிறேன் குடிக்கணும். குடித்தோம்னா எல்லாத்தையும் சரி பண்ணும். கண்ணுக்கு வர்ற அந்த உஷ்ணத்தை அதை இழுத்து கீழே தள்ளிடும்.
அந்த பக்குவம் ஒன்று. உணவுகளில் கூடுமான வரை நம்ம தினமும் எல்லாருமே சேர்த்து செய்யலாம். இரவு நேரத்திலேயே இந்த பாசிப்பயிறுன்னு ஒன்று சொல்லுவோம், ரொம்ப குளுமை கொண்டது பாசிப்பயிறு. ஒரு அவ்வளவு தண்ணியில் சும்மா ஒரு அவ்வளவு பாசிப்பயிரை ராத்திரிக்கு ஊற போட்டால் காலையில் பார்த்தா மெது மெதுன்னு இருக்கும். உணவு உண்கிறோமல்ல, உணவு உண்ணறதுக்கு முன்னால் அதை எடுத்து வச்சு ஒரே ஒரு சின்ன வெங்காயம், ஒரே சின்ன வெங்காயம் சருகு எடுத்து போட்டு உட்காந்து ஒரே ஒரு வாய் தண்ணி குடிக்கிறோம். 3 தடவை முழுங்கிட்டு அந்த வெங்காயத்தை கச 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 கசன்னு கடிச்சு சாப்பிட்டோம். சாப்பிட்டா மூக்கில் ஆவி வரும், கண்ணில் தண்ணி வரும். அப்போ உள்ளே இருக்கிற நீரை அது கொண்டுட்டு வந்துடுறதில்ல, பளிச்சுன்னு தெரியுமா தெரியாதா? அதோட இந்த பாசி பயிர் எடுத்து ஒன்றா கடிக்காதுங்க, ஒரு 3 பங்காக விரிச்சுக்கோங்க. வாயில் போட்டு கச கச கசன்னு கடிங்க, முழுங்குங்க. ரெண்டாவது அதே மாதிரி கசகசன்னு கடிச்சு மூணாவது முழுங்க, முழுங்க தண்ணி குடிங்க. கண்ணுக்கு ரொம்ப சக்தி கொடுக்கும். இது ஒன்று. மலமெல்லாம் நல்லா போயிட்டது உடனே வந்ததுடனே என்ன செய்யுங்க, அப்போ சாப்பாட்டுக்கு முன்னால் தானே இது செய்கிறோம். காலையில் எந்திரிச்ச உடனே ஒன்றுக்கு வெளியே எல்லாம் போயிட்டு வந்து வெறும் பக்கத்தில் ஒரு பருத்தி துணி கீழே போட்டு, கீழே உட்கார முடியாத ஒரு நாற்காலியில் உட்காந்துக்கலாம். உட்காந்து கண்ணை மட்டும் மூடி மெதுவாக பாருங்கள், நல்லா எடுங்க. 23 தடவை எல்லாரும் செய்யுங்க. இதுலேயே வாத பித்த கபத்தன்மை சரி பண்ணப்படும். தொடர்ந்து செஞ்சீங்கன்னா கண்ணாடி போட வேண்டிய அவசியம் இருக்காது, சளி பிடிக்காது, உமிழ்நீர் நிறைய சுருக்கும், காது சுத்தமாக கேட்கும், முகமே இருளடைஞ்ச முகம், கண்ணு கீழே கருப்பு இருந்தாலும் நானா வட்டத்தில் எடுத்துரும். கையில் முடி பாருங்க, பொசு பொசுன்னு நிற்கும். முடியே நத்தமாக நிற்கிறப்போ உடம்பு தளர்ச்சி வருமா? உடம்புங்கிறது எல்லாம் சேர்ந்தது தானே. அப்போ கண்ணுக்கு கெடுதல் வருமா? இது செஞ்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.
UyirppuThiyanaYoga நேரடி பயிற்சி வகுப்பு Udumalai அருகே அமைந்துள்ள SitharkalArulKudil அறக்கட்டளையில் வருகிற நவம்பர் மாதம், அதாவது 16-11-2025 அன்று காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை நடைபெற உள்ளது. இந்த நேரடி பயிற்சி வகுப்பில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்த ஒரு நாள் நேரடி பயிற்சி வகுப்பிற்கு முன்பதிவு செய்ய 99409497796 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். நன்றி.